அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பௌர்ணமியுடன் இணைந்து வருகின்ற வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமானது. சொல்லப்போனால் பொதுவாக இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது எப்போ இருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறத குறித்து வச்சுருப்பாங்க. இதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வெள்ளிக்கிழமையன்றே பௌர்ணமியும் வருகிறது அப்படிங்கும்போது அது மிக சிறப்பான ஒரு அமைப்பாக கருதப்படும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அந்தபடி தான் இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது வருகிறது. வெள்ளிக்கிழமை அன்றே பௌர்ணமி திதியும் இணைந்து வருகின்ற காரணத்தினால் அது மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இதில் அந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது அம்பிகைக்குரியது, நமக்கு நல்லா தெரியும். ஆடி வெள்ளிக்கிழமை விரதம் அப்படிங்கிறது. பௌர்ணமி வழிபாடு குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆடி பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது அம்பிகைக்கு மிகவும் உகந்த தினம். அப்போ இந்த இரண்டு சேரும் பொழுது அதனுடைய ஆற்றல் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமானதாக இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால் இந்த வருடம் வரக்கூடிய அந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. எக்காரணம் கொண்டும் தவற விடாமல் அந்த விரதத்தை இருந்து அம்பிகையிடம் வரம் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறத தான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். பொதுவாக சொல்லப்போனால் இந்த விரதம் யார் இருக்கலாம் அப்படின்னா பெண்கள் இருப்பாங்க. அவங்களோட அதை நோக்கம் அப்படின்னு இருக்கும்ல, இந்த விரதத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்ட்டு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த விரதத்தினுடைய நோக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடிய விரதம். அதே போல் கணவன் வந்து தீர்க்க ஆயுளுடன் இருக்கணும் அப்படின்ட்டு வழிபாடு செய்வாங்க. திருமணமாகாத பெண்கள் தனக்கு நல்ல கணவன் அமைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இருப்பாங்க. குழந்தை பேறு வேண்டி இருப்பவர்களும் அந்த விரதத்தை இருந்து நன்மக்கட்பேரை வேண்டி இருப்பாங்க அப்படிங்கிறது இதில் உள்ள வழக்கம். அவ்வாறு இருக்கும்போது, அதாவது குழந்தைக்காக விரதம் இருக்கிறார்கள் அப்படின்னா அம்பிகையினுடைய அருளை பெற்று சிறந்த ஞானத்தை பெற்ற குழந்தை அவ்வீட்டிலே அவதரிக்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ இதெல்லாம் இதனுடைய பயன் அப்படின்னு சொல்றது, எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி ஆத்மார்த்தமாக இந்த வழிபாட்டை செய்யும் போது, அப்படியே மனமுருகி இந்த வழிபாட்டை செய்யும் போது எல்லா கடனும் தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையிலே செல்வ நிலை மென்மேலும் பெருகி ஒரு உயர்ந்த இடத்திற்கு நாம் செல்வோம் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த விரதத்தை புதிதாக ஆரம்பிக்கலாமா? தாராளமாக ஆரம்பிக்கலாம். இன்னார் தான் செய்ய வேண்டும் என்று இருக்கிறதா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது தவறாக கற்பிக்கப்பட்ட ஒரு விஷயம். யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். அம்பிகையை மனதார ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கின்ற விரதம் இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.
இந்த வரலட்சுமி விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்ட்டு ஒரு நியதி வந்து எப்பவுமே உண்டு. அதை வந்து முன்னர் கடைபிடித்த பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து தீட்சையா பெற்றுக்கொண்டு அதன் பிறகு அவர்கள் துணையுடன் இந்த விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அதனுடைய வழிமுறை அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கலச வழிபாடு அப்படிங்கிறத அடிப்படையாக வைத்து செய்யப்படுகின்ற ஒரு விரதம். ஒரு கலசம், அதில் அரிசி நிரப்பி, பச்சரிசி நிரப்பி, சொல்லப்போனால் மங்கள பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எதுவாயினும் சரி அந்த மங்கள பொருட்களை அந்த அரிசியிலே போடுவாங்க. பார்த்தீங்கன்னா தங்க காசாக இருக்கலாம், வெள்ளி காசாக இருக்கலாம், முத்தாக இருக்கலாம், பவளம், அதாவது நவரத்தினங்கள் எவையாயினும் சரி அவற்றை வந்து அந்த கலசத்திலே வைக்கலாம் அப்படிம்பாங்க. விரலி மஞ்சள் வைப்பாங்க, ஏலக்காய் வைப்பாங்க, பச்சை கற்பூரம் வைப்பாங்க, குங்குமப்பூ வைப்பாங்க. இந்த மாதிரி லக்ஷ்மி கடாட்சம் உள்ள பொருட்களை வந்துட்டு அந்த கலசத்தில் வைக்கிற பழக்கம் உண்டு. இப்போ இந்த குங்குமப்பூ இதெல்லாம் நேராக வைக்க முடியலன்னா ஒரு காகிதத்தில் கட்டி அதுக்குள்ளே போடலாம், ஏன்னா கலந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் மங்கள பொருள் அதனுள்ளே இருக்க வேண்டும். ஒரு எலுமிச்சம் பழத்தையும் வந்துட்டு வைப்பாங்க சாஸ்திரத்துக்காக. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தேங்காய், மட்டை தேங்காய் இருக்கு இல்லையா, அதை வச்சு பண்ணுவாங்க. அது நல்லா மஞ்சள் பூசி பொட்டெல்லாம் வைத்து அலங்காரப்படுத்தி அந்த காயை வந்து வச்சுருவாங்க. மாவிலை வச்சு அதுக்கு மேலே வைக்கணும். இது கலசத்தினுடைய அமைப்பு. இதை வந்து கடைபிடிச்சு இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பூஜை அறையுடைய அந்த பூஜை அறையில் ஒரு மனை அமைத்து, மனைனா பலகைக்கட்டை அமைத்து அதில் ஒரு வாழை இலை, அதுக்கு மேலே வந்து பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலே வந்து இந்த கலசத்தை வைத்து நல்ல வாசனையான மலர்கள் கொண்டு அலங்கரிக்க வேண்டும். ரொம்ப முக்கியம். இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த விரதத்தை மாலை நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்கிறது ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை மாலை நேரம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா பௌர்ணமி திதியும் ஆரம்பித்து போய்கிட்டு இருக்கும். இந்த மாலை நேர வழிபாடு அப்படிங்கிறது அம்பிகைக்கு உகந்தது. அதனால் அந்த மாலை நேரத்தில் செய்கிறது மிகவும் உகந்தது அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. இப்போ இந்த அலங்காரம் எல்லாம் செஞ்சாச்சு. இப்போ கொழுக்கட்டை செய்யலாம், பாயாசம் செய்யலாம், பால் பாயாசம் செய்யுங்க, இனிப்பு பதார்த்தம் செய்யுங்க, பழங்கள், அதே போல் இனிப்பு வகைகள், இந்த மாதிரி நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நெய்வேத்தியமாக அங்கே செஞ்சு படையலாக போட்டு வச்சிடலாம். போட்டு வச்சதுக்கப்புறமா ரொம்ப முக்கியம், மஞ்சள் கயிறு அங்கே வைப்பாங்க. சரடு அப்படி சொல்லுவோம் இல்லையா, மஞ்சள் சரடு வந்துட்டு அம்பிகையின் பொற்பாதத்திலே வைப்பார்கள். அதை வச்சதுக்கப்புறமா இது என்ன வழிபாட்டு முறை அப்படின்னு பார்த்தோம்னா எடுத்ததுமே விநாயகப் பெருமானுக்கு வழிபாடு செய்தல் அப்படிங்கிறத அவசியமாக செய்யணும். எந்த பூஜையாயினும் சரி அதை தவிர்க்காமல் செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அம்பிகையை போற்றி பாடக்கூடிய பாடல்களை நாம் பாட வேண்டும். அது வந்து கனகதாரா ஸ்தோத்திரமாக இருக்கலாம், லக்ஷ்மி அஷ்டோத்திரமாக இருக்கலாம், இல்லை மகாலட்சுமி அம்மனுடைய போற்றி மந்திரங்களாக இருக்கலாம், இந்த மாதிரி லலிதா சகஸ்ரநாமமாக இருக்கலாம். நம்ம மனசுக்கு பிடித்த பாடல்களை அம்பிகை மனமுருகி பாட வேண்டும்.
அந்த பாடல் பாடுறோம் அப்படிங்கும்போது அந்த பாடலிலே அம்பிகை அங்கே வீற்று இருப்பாங்க. குத்து விளக்கு ஏற்றிருப்போம், அதே போல் அகல் விளக்கு ஏற்றி இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் கஜலட்சுமி விளக்கு, எந்த விளக்கு வேணாலும் ஏற்றலாம், தவறு கிடையாது. இப்போ ஒன்று தான் ஏற்றணுமா, நிறைய விளக்குகள் ஏற்றலாம். அந்த ஜோதி ரூபத்தில் அம்பிகையை பார்ப்பது அப்படிங்கிறது இன்னும் அற்புதமான விஷயம். அதனால் அந்த மாதிரி கூட நம்ம விளக்குகளை ஏற்றிக்கொள்ளலாம். இப்போ இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டுக்கு சுமங்கலிகளை அமை அழைத்து இந்த வழிபாட்டை செய்யணும். முடிஞ்சதுக்கு அப்புறமா சாம்பிராணி, நல்ல மணமான சாம்பிராணி, தூப தீபங்களை எல்லாம் போட்டு பின்னர் இந்த பூஜையை வந்து நிறைவு செய்யலாம். மாலை நேரத்தில் வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நம்மால் இயன்ற பொருட்களை வந்து தானமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது நியதி. சில பேர் வந்து வெற்றிலை பாக்கு, அதே போல் மஞ்சள், மஞ்சள் கயிறு, தேங்காயோடு வச்சு கொடுப்பாங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் அவங்க எல்லாமே வந்து ரிட்டன் கிஃப்ட் அப்படின்ட்டு அவங்களால முடிஞ்ச பொருளை கொடுக்குறாங்க. அவசியமாக கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தோம் அப்படின்னா வ வெற்றிலை பாக்கு, மஞ்சள், மஞ்சள் கயிறு, வளையல் கொடுக்கலாம். முடிஞ்சால் ஒரு சின்ன ரவிக்க துணி தேங்காயோடு வச்சு கொடுக்கலாம். இது போதுமானது. அதை மட்டும் மனசில் நிறுத்திக்கங்க. இப்போ கொடுத்தாச்சு. இப்போ ரொம்ப முக்கியம் என்னென்னா, இப்போ இந்த முகவாடம் வந்து சில பேர் வந்து சந்தனத்தில் செஞ்சு வச்சுருப்பாங்க. தேங்காயோடு வைக்காமல் சில பேர் சந்தனத்தில் முகவாடம் வந்து செஞ்சு வைப்பாங்க, இல்லைன்னா வெள்ளியில் வைப்பாங்க. இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா? இந்த கலசத்தை அப்படியே எடுத்து கொண்டு போய் நம்ம அரிசி பானையில் வைக்கிறது ஒரு ஐதீகம் உண்டு. அந்த மாதிரி அரிசி பானையில் நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா வீட்டில் எப்போவுமே உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறையே வராது. அன்னலக்ஷ்மி வீட்டில் வந்து நிரந்தரமாக வாசம் புரிவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ரெண்டு வாழைப்பழம் நெய்வேத்தியமாக வச்சுட்டு விசர்ஜன பூஜையை முடிச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம எல்லா அலங்காரங்களையும் கலைச்சிட்டு அந்த அரிசியை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மங்கள பொருட்களை எல்லாம் தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மஞ்சள் அல்லது சந்தனத்தில் முகவாடம் செஞ்சுருந்தோன்னா அதை ஓடுகின்ற நீரில் கரைத்து விட்டுடணும். இல்லை வெள்ளினா அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம் அடுத்த வருஷத்துக்கு பூஜைக்கு. இப்போ இ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பிரிதொரு நேரத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியாக இருக்கலாம், கோகுலாஷ்டமியாக இருக்கலாம், இந்த மாதிரி நேரங்களில் பதார்த்தங்கள் அதை வச்சு பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு ஐதீகம் அப்படிங்கிறது நம்ம வழக்கங்களில் இருக்குது. அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். அந்த மற்ற மங்கள பொருட்களை எல்லாம் எடுத்து பீரோவில் நீங்கள் ஒரு சிவப்பு துணியில் கட்டி உள்ள காசு வைக்கிற இடத்துல வச்சிடலாம். ரொம்ப அற்புதமானது. சொல்லப்போனால் அற்புதமான நாள் பௌர்ணமி திதி அப்படிங்கிறதே ரொம்ப அற்புதம். அதில் பௌர்ணமி திதியோடு சேர்ந்து இந்த வரலட்சுமி விரதமும் வருகிறது அப்படிங்கும்போது அது மிகவும் அற்புதமான விஷயம். எக்காரணம் கொண்டும் தவற விட வேண்டாம். மறக்காமல் உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.